நீங்களா சாப்பிடலையா? இங்கே வேறு குட்டி, இங்கே வா. ஆ, என்னடா இலக்கிதாக்கோ? உன்னை யார் அப்படி வர சொன்னது வெயில்ல? நான் தான் வருவேன்ல. ஆ அச்சோ, இங்கே வா, இங்கே வா. என்னமோ சொன்னியே, இங்கே வா குட்டி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. சரி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாயா. வேக வேகமாக கம்ப்ளைண்ட் பண்ணுது உன்னைய பற்றி. என்ன சொல்லுது? ம் என்னம்மா என்னமோ சொன்னியே, என்னதுடா என்னதுடா என்னடா என்னது ஒண்ணுமா என்னது? இங்க வா. என்ன என்ன சொல்லு. விட்டுட்டு போயிட்டாங்களாக்கோ? ஆ சொல்லு, என்ன சொன்ன? ஏய் என்னது சொல்லு, என்ன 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 சொல்லு. ஆ ஓ சத்தத்தை காணோம். ஏய் குட்டி, இங்கே பாரு, அம்மா பாரு, நான் பாரு, உங்களுக்காக தான் நான் சீக்கிரமாக வந்துட்டேன். இல்லைன்னா சாயங்காலம் தான் வந்திருப்பேன், நைட்டு தான் வந்திருப்பேன். பாரு. சரி, இந்த சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, கொடுக்குறேன்.